Hello friends, இப்போ இந்த 20ஆம் நூற்றாண்டிலிருந்து 21ஆம் நூற்றாண்டு வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக முக்கியமான ஒரு பேசுபொருள் எல்லா தளத்திலும் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எவ்வளோ பேர் வேறு அதை பற்றி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லா துறையிலையுமே அதை பற்றின ஒரு பேசுபொருள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ நமக்கு பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சமீப காலங்களில் வந்து பசங்களுக்கு வந்து படிப்பில் வந்து அவங்க நிறைய வந்து EVS அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை வந்து கிராஸ் பண்ணி வந்திருப்பாங்க. நான் சொல்கிறது ஒரு 20 வருடங்கள் அப்படின்ற காலகட்டத்தில் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ள நிலைமை எனக்கு என்னென்னு தெரியல. அந்த EVS அப்படின்ற சப்ஜெக்டை வந்து ஏன் வச்சுருக்காங்க, இது நிறைய பேருக்கு நம்ம தெரியாமலே வந்து இது ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கோம். என்விரான்மெண்டல் சயின்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட். இது வந்து பள்ளிக்கூட அளவில் மட்டும்தான் பேசப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு பெரிய பெரிய நபர்கள், பெரிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாருமே அவர்களுடைய எழுத்தில், பேச்சில் எல்லாத்துலேயுமே இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசு பொருளை கொண்டு வராங்க. அதுக்கு ஏன் கொண்டு வராங்க, ஏன் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றத நம்ம கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாக பார்க்க வேண்டியது, இன்னும் ஆழமாக பார்க்க வேண்டியது அவசியம் இருக்குது. அதாவது வெறும் மனிதனுடைய மேம்பாடு, மனிதனுடைய வளர்ச்சி, அவனுடைய தேவை, அதுக்கு நம்ம என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு தளத்தில் ஒரு பக்கம் அதுக்கான முயற்சிகள், யோசனைகள், செயல்பாடுகள் நடந்தாலும் இது போதுமா? இந்த மனிதன் வந்து தன்னை பற்றி மட்டும் யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையை தான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற அளவில் மட்டும் சுருங்கி போயிட முடியுமா? தன்னுடைய இருப்புக்கு நம் பல்வேறு விஷயங்கள் அவனுக்கு வந்து பின்புலமாக பக்கபலமாக இருக்குதுன்றதை வந்து சிறுக சிறுக அவன் உணரும் பொழுது என்ன செய்கிறான்னு சொன்னால் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அவனுக்கு உருவாகிட்டே வருது. இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா இன்டர் கனெக்டட்னஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தனுடைய எக்ஸிஸ்டன்ஸ் வந்து அவன் தன்னளவில் அவன் தானாக தான் இயங்கிட்டு இருக்கிறான், தானாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், தனக்கு அவனுக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவனுக்கு அவன் உயிர் வாழ்வதற்கு பல்வேறு விஷயங்கள் அவனுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவனுக்கு துணை புரிந்து கொண்டே இருக்கிறது. இதை வந்து அவன் உணர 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 என்ன செய்கிறான்னு சொன்னால் இந்த விஷயங்களை நோக்கி அவன் தேடி போகிறான். ஸோ இதுதான் வந்து அவனுடைய கான்ஷியஸ்னஸ் லெவலில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து இந்த 19ஆம் நூற்றாண்டில் வந்து இந்த தொழிற்சாலைகள், தொழிற்புரட்சி இது போன்ற விஷயங்கள் வந்து பெருக பெருக என்னாச்சுன்னு சொன்னால் அதனுடைய நீட்சியாக ஒரு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அதனுடைய ஒரு பெரிய ஒரு பக்கம் வந்து அதோடைய சிறப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நம்ம கொஞ்சம் கிரிட்டிக்கலாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு புறம் அதிலேருந்து நம்ம அடையக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதுலேருந்து பலன்கள் இருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நம்ம பேசாமல் தவிர்த்து போவது என்பது நம்ம வந்து ஒரு பிரச்சனையை நம்ம கண்ணை மூடிக்கிற மாதிரி. ஒரு பிரச்சனை நம்ம கண்ணு முன்னாடி நிற்கும் பொழுது நம்ம வந்து நம்ம கையால் கண்ணை மூடிக்கிட்டோம்னு சொன்னால் அதனால் நமக்கு தான் நஷ்டம் அப்படின்ற. ஸோ அதனால் வந்து அந்த விஷயங்களை நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு வந்து இன்டர் கனெக்டட்னஸ் இருக்குது. அதாவது பல்வேறு ஜீவராசிகள், பல்வேறு மிருகங்கள், பல்வேறு சிறு உயிரினங்கள், பறவைகள், இவை எல்லாமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒரு தொடர்புடையதாக இருக்குது அப்படின்றத நம்ம உணரும் பொழுது அதற்கான ஒரு சமநிலையை பேணுவதும் அந்த சமநிலையை நம்ம வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கான சில முயற்சிகளையும் செய்ய வேண்டியது ஒரு மிக முக்கியமான ஒரு நமக்கு அவசிய கடமையாக மாறுது.
இந்த பயோடைவர்சிட்டின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏதோ ஒரு ஸ்கூலில் படிக்கிற சப்ஜெக்ட், காலேஜில் படிக்கிற சப்ஜெக்ட், ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் படிக்கக்கூடியது அப்படின்றது கிடையாது. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது. மிகப்பெரிய அதுக்கு பின்னாடி ஒரு சிந்தனை பின்புலம் ஒன்று இருக்குது. முதல்ல வந்து இந்த பயோடைவர்சிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே என்னெல்லாம் வருது, இது ஒரு நீங்கள் ஒரு சப்ஜெக்டாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. நம்ம ரொம்ப நான் வந்து ஒரு கேஷுவலாக தான் அதை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயம் இந்த ஏரியாக்குள்ளே என்னென்னலாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வந்துடுது. இயற்கைனா மரங்கள், செடி கொடி, மலை, ஆறு, அருவி, இது எல்லாமே வந்து இதுக்குள்ளே வந்துடும். அதே போல் வந்து பறவைகள், விலங்குகள், இது போன்ற ஜீவராசிகள், இன்னும் வந்து கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவராசிகள், அதுக்கப்புறம் நுண் உயிரிகள்னு சொல்லக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசம்ஸ். இந்த துறை வந்து பார்த்திங்கன்னா சமீப காலங்களில் இன்னும் மேலும் மேலும் பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து மனிதன் வந்து தொடர்ந்து கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க என்ன செய்கிறான்னா வந்து தனக்கு இவ்வளோ தான் தெரியும்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரியாத பல்வேறு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ தான் ரெக்கக்னைஸ் பண்ணிட்டுருக்குறோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நுண்ணுயிரிகள் சம்மந்தப்பட்ட இந்த மைக்ரோ ஆர்கானிசம் சம்மந்தப்பட்ட படிப்புகளை பற்றி நம்ம கேள்விப்படும் போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் ஏற்படுது. ஏன்னு சொன்னால் மைக்ரோ ஆர்கானிசம் முதல்ல நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயம். அதவே வந்து நம்ம வந்து ஒரு மைக்ரோஸ்கோப் எனப்படக்கூடிய ஒரு கருவியின் வழியாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் அதில் என்ன பெரிய ஒரு ஆச்சரியம்னா, அந்த நுண்கிருமியை வந்து அதனுடைய பகுதிகள், அதனுடைய பாகங்களை வந்து ரொம்ப மைன்யூட்டாக வந்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மைக்ரோ ஆர்கானிசமில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான அதில் வேறுபாடுகள் இருக்கக்கூடிய, இப்போ பாக்டீரியான்னு சொல்கிறாங்க, வைரஸ்ன்னு சொல்கிறோம், ஃபங்கைன்னு சொல்கிறோம், ஆல்கேன்னு சொல்கிறோம், இன்னும் பல்வேறு பேர்கள் நம்ம தெரிஞ்சதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இன்னும் இது போல் எத்தனை எக்கச்சக்கமான கிருமிகள் இல்லாட்டி நுண் உயிரிகள் இருக்கிறதோ அதை ஒவ்வொன்றை பற்றியுமே படிக்கக்கூடிய அளவுக்கான துறைகள் இன்றைக்கி வளர்ந்துட்டு வருது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். உதாரணமாக பாக்டீரியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த பாக்டீரியா பற்றி மட்டுமே ஸ்டடி பண்ணக்கூடிய தனியான ஒரு துறைகள்லாம் இன்றைக்கி உருவாக்குறாங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு நம்ம இந்த பாக்டீரியாவில் நமக்கு என்ன பயன் கிடைக்கிறது, அது எப்படி நமக்கு வந்து மனித வாழ்க்கைக்கு உதவுகிறது அப்படின்றத வந்து மனுஷன் வந்து இன்றைக்கி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கான். அப்போ இவ்வளோ ரொம்ப ஆழமான சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து உதவிக்கிட்டு இருக்குது, நம்ம லைஃப் வந்து இவ்வளோ தூரம் கனெக்டடாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையை நம்ம முழுமையாக புரிந்து விட்டோமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம நமக்கு நாமே எழுப்பி பார்த்தோம்னாலே அதுக்கான விடை நம்ம வாழ்நாளில் முழுக்கமே நம்ம தெரிஞ்சிட முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மனிதன் வந்து தன்னுடைய மனித வாழ்க்கையே முழுசாக புரிஞ்சிக்கல. அப்படி இருக்கும்பொழுது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பிற ஜீவராசிகள், பறவைகள், இப்படி பல்வேறு விஷயங்களை பற்றி அவன் புரிஞ்சுக்கிறது வந்து எவ்வளோ நாட்கள் எடுக்கும், அப்போ எவ்வளோ தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம தெரிந்த லிமிட்டடான ஒரு நாலேஜை வந்து நமக்கு எல்லாம் தெரிந்ததாக நம்ம எப்படி நினைக்கிறோம், இந்த மாதிரியான ஒரு கொஷின்ஸை வந்து நமக்காக நம்ம செல்ஃபாக வந்து கேட்டுக்கொள்ள வேண்டியது இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அதாவது ட்ரீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது செடி வகைகள், பிளான்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அதில் மட்டுமே எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 87 லட்சம் ஸ்பீஷியஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 87 லட்சம் வகையான செடி கொடிகள், மரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு பெரிய பிரமிப்பு ஏற்படுதுன்னா, அதில் வந்து எப்படி கேட்டகரைஸ் பண்ணுறாங்கன்னா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 67 லட்சம் வகையான தாவரங்கள் வந்து நிலத்தில் இருக்குது, ஒரு 20 லட்சம் தாவரங்கள் வந்து கடலுக்கு அடியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம லைஃப் டைமில் மொத்தம் ஒரு எத்தனை வகையான மரங்கள் இல்லை செடிகள் நம்ம பார்த்துருப்போம், இல்லை நமக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒரு 100 தெரிஞ்சிருந்தாலே அது ஒரு பெரிய விஷயம் நான் சொல்லுவேன். 100 கூட இல்லை, ஒரு 50 கூட நமக்கு தெரியுமான்னு தெரியாது. அப்போ இத்தனை லட்சக்கணக்கான ஸ்பீஷிஸ் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி வந்து நமக்கு ஒரு இந்த உலகத்துக்கு வந்து எந்த வகையில் இது வந்து கனெக்டடாக இருக்குது? எதுவுமே வீணாக வந்து உருவானது கிடையாது இல்லையா? எல்லாமே ஏதோ ஒரு வகையில் இன்னொன்றுக்கு வந்து பயனளிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்து செடிகளுக்கும் வந்து உயிர் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு செடி வந்து இப்போ ஒரு மனித வாழ்க்கைக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு தொடர்பு இருக்குதோ அதே மாதிரியான தாவரங்களுக்கும் தொடர்பு இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ பிளான்ட்ஸை பற்றின அதோடைய அனாட்டமி, ஃபிசியாலஜி அப்படின்ற அளவுக்கு வந்து அதை வந்து ஸ்டடி பண்ணுறாங்க இன்றைக்கி. ஸோ அப்போ எல்லாத்துலேயுமே நம்ம தேட தேட நமக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அறிவுன்றது வந்து மிக அபாரமானதாக, மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு சில பேரை வந்து தெரிவிக்கலான்னு, அறியப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். பல பேருக்கு வந்து அவங்கள ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். ஒருவர் வந்து இந்தியர், அவர் பேர் வந்து சலீம் அலி. பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சலீம் அலி வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பறவைகள் மீது மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டவர். அவர் வந்து தன்னுடைய முழு வாழ்க்கையுமே பறவை சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சிக்காக அர்ப்பணித்து கொண்டார்னு சொல்லலாம். அது வெறும் ஒரு ஆராய்ச்சி நம்ம சுருக்கிட முடியாது. கிட்டத்தட்ட பறவைகள் மீது ஒரு தீராத காதல் கொண்ட ஒருத்தர் தான் வந்து அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியும். ஸோ அவருடைய அந்த துறைக்கு பேர் வந்து ஆர்னித்தாலஜின்னு சொல்லுவாங்க, பறவையை பற்றின படிக்கிறத துறை பேர். இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்கமே வந்து பார்த்திங்கன்னா சலீம் அலி அந்த பறவைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதும் அதனுடைய நலனுக்காக வந்து செயல்படுவது அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார். இந்த மாதிரியான சில அபூர்வமான மனிதர்கள் இருக்காங்க. ஸோ நம்ம சலீமுடைய லைஃப்பை வந்து தனியாக வேறு ஒரு காணொலியில் பேசலாம். அவருடைய ஆட்டோபயோகிராஃபி இருக்குது, அவருடைய வாழ்க்கையை அவர் எப்படி அமைச்சிக்கிட்டாரு, அவருடைய வாழ்க்கையிலேருந்து அவர் என்ன கற்றுக்கிட்டாரு பறவைகள்கிட்டருந்து அப்படின்ற சில அற்புதமான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதை நம்ம வந்து விரைவில் அதை பற்றிலாம் பேசுவோம். இன்னொருத்தர் வந்து இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான உலகளவிலான ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு அறிஞர், ஒரு இயற்கையியலாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய டேவிட் அட்டன்பரோ அப்படின்றவர். எவ்வளோ நம்ம வந்து டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துருப்போம், டிஸ்கவரி சேனல்ஸ் இருக்குது, அனிமல் கிங்டம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வந்து விலங்குகள், தாவரங்கள், இயற்கையை பற்றிலாம் வந்து காணொலிகள் போடுறாங்க. ஆனால் எனக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா டேவிட் அட்டன்பரோ அவருடைய காணொலிகள் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய பிரமிப்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் ஆனந்தமும் ஆச்சரியமும் ஏற்படுது. அவருடைய காணொலிகள் வெறுமனே ஒரு இயற்கையை வந்து பதிவு செய்யக்கூடியது அப்படின்ற அளவில் இல்லாமல் அதையும் தாண்டி நமக்குள்ள ஆழ் மனதை ஏதோ தொடக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்குது. இவர்கள் ரெண்டு பேரை பற்றி நமக்கு தேவைப்படும் போது அடுத்த காணொலிகளில் பேசலாம்னு நான் நினைக்கிறேன் விரிவாக.
டேவிட் அட்டன்பரோ என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய இன்றைக்கி அவருக்கு 90 வயசுக்கு மேலே அவருக்கு அவருடைய வாழ்க்கையினுடைய பெரும் பகுதியை வந்து இயற்கை சம்மந்தப்பட்ட தேடல்லே கழிச்சிருக்காரு. அதாவது அவர் போகாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த பூமியினுடைய பல்வேறு நிலப்பகுதிகள், கடல் பகுதிகள், ஆர்டிக் ரீஜன் எல்லாத்தையுமே அவர் போயிட்டு வந்திருக்காரு. டெசர்ட்டில் எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு, எல்லா வகையான தாவரங்களை பார்த்துருக்காரு. நான் எல்லான்னு சொல்கிறது வந்து முழுமையாக பார்த்துட்டாருன்னு சொல்ல வரல, பிற சாதாரண மனிதரை விட ரொம்ப அதிகமாக அவருக்கு அதை பற்றின ஒரு ஞானம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதுலேருந்து அவர் என்ன கற்றுக்கிட்டாரு, எதுக்காக அதை தேடி போகிறாரு, இது வெறும் ஒரு ஒரு வெறுமனே வெறும் ஒரு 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 வேலையா இல்லாட்டி ஒரு அவருடைய ஜாப் அப்படின்ற மாதிரி சுருக்கி பார்த்துட முடியுமா அப்படின்றது கிடையாது. இதுலேருந்து அவர் என்ன அறிந்தார், என்ன அறிந்து கொண்டார், இந்த உலகத்துக்கு அவர் என்ன சொல்ல வராரு. அதை ஒரு சமீபத்தில் அவருடைய ஒரு டாக்குமெண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா, லைஃப் ஆன் our planet earth அப்படின்ற டாக்குமெண்ட்ரியில் வந்து தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை இந்த துறையிலேருந்து தான் கற்றுக்கிட்ட அனைத்து விஷயங்களையுமே அந்த ஒரு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் டாக்குமெண்ட்ரியில் அவர் சொல்லியிருப்பார். இன்னும் அவருடைய பல்வேறு காணொலிகள் இருக்குது, அவர் எழுதின புத்தகங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம வேறு வேறு காணொலிகளில் பேசலாம். நான் இந்த இரண்டு பேர்களை வந்து நான் இங்கே அறிமுகம் செய்தது எதற்காகன்னு சொன்னால், இது போல் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எப்படி வந்து தங்களுடைய வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக அர்ப்பணித்து கொண்டார்கள். அது வந்து அதே மாதிரி இன்னொரு பேர் ஞாபகம் வருது, ஜிம் கார்பெட் அப்படின்ற ஒரு நபர். பெரும்பாலும் பள்ளிக்கூட குழந்தைகள் வந்து அவங்களுடைய பாட புத்தகத்தில் படிச்சிருப்பாங்க. ஒரு இந்த டைகர் வேட்டையை வந்து, அதாவது டைகர்ஸை வந்து வேட்டையாடக்கூடிய ஒரு நபர் அவர் அப்படின்னு. ஆனால் அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, அதில் ஏன் நம்ம அதை பற்றி அவரை பற்றி ஏன் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அவரை பற்றி நம்ம விரைவில் அவரை பற்றி நம்ம பேசுவோம். ஜிம் கார்பெட்டுக்கும் புலிகளுக்கும் என்ன தொடர்பு? அவர் வந்து ஒரு வனவிலங்கு ஒரு ஆஃபீஸர் தான், ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மாதிரி. அவருக்கு வந்து காட்டிலிருந்து குறிப்பாக வைல்டு அனிமல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிங்கம், புலி இது போன்ற ஒரு கொடிய விலங்குகள் நம்ம சொல்லக்கூடிய விலங்குகள்கிட்ட அவர் என்ன கற்றுக்கிட்டாரு, எதுக்காக பர்டிகுலராக அது அந்த விஷயங்கள் மீது அவருக்கு அவ்வளோ பெரிய ஆர்வம் ஏற்பட்டது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளும்போது நமக்கு இதனால் நேரடியாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ற அந்த கேள்வி நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் இதை தேடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அற்புதம் உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மனித வாழ்க்கை, மனித நலன் அப்படின்றது பல்வேறு விஷயங்களோட ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்குது, இன்டர் கனெக்டடாக இருக்குது அப்படின்றத புரிந்து கொண்டவர்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ இந்த பயோடைவர்சிட்டி அப்படின்ற அந்த ஒரு டாபிக் நம்ம பேசணும்னா அதில் பல ஆயிரக்கணக்கான பேர்களை வந்து நம்ம அதில் கொண்டு வர முடியும். ஒரு பக்கம் மரங்கள் பற்றின ஆர்வம், கடல் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, அப்புறம் வந்து சீசன்ஸை பற்றின ஒரு அவேர்னஸ்ஸு, இப்படி எதை நம்ம கொண்டு வரதுன்னு தெரியாது. அவ்வளோ பெரிய டாபிக். இதை நான் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்ல விரும்பலை, அவ்வளோ விஷயம் இதில் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்குது. ஒரு பட்டாம்பூச்சியாக இருந்தால் கூடமே அந்த பட்டாம்பூச்சி இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதோ ஒரு தேவையாக இருக்கிறது. ஏன் ஒரு விஷ ஜந்துன்னு சொல்லக்கூடிய தேள், பாம்புன்னு சொல்லக்கூடியதுலேருந்து கூட இன்றைக்கி பெரிய கொடிய நோய்க்கான அந்த நோயை முறியடிப்பதற்கான மருந்தை வந்து அந்த விஷத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படி எவ்வளோ விஷயங்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து அந்த அதனுடைய அந்த நச்சு காற்றை வந்து அதை உறிஞ்சு கொள்ளுது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இது எதுவுமே வந்து வீணாக இல்லை, எல்லாமே வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வருது பார்த்தீங்களா? அதை தான் நான் சொல்லி இந்த காணொலியில் முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது பிளான்ஸுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி விலங்குகளுக்கு வந்து மனிதனை போல் சிந்திக்கின்ற ஒரு ஆற்றல் கிடையாது. அதாவது மற்ற எல்லா வகையான திறமையும் இருக்குது. நம்மளை மாதிரி சாப்பிடுது, நம்மளை மாதிரி வந்து ஒரு குடும்பத்தை உருவாக்கிக்குது, அது காட்டுக்குள்ளே போகுது, தூங்குது, எல்லாமே செய்யுது. ஆனால் அது வந்து எல்லாத்தையுமே ஒரு விஷயம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, அது தன்னுடைய தேவையை தாண்டி எக்ஸஸ் அது எதுவுமே செய்கிறது கிடையாது. நீ எந்த விலங்கை பார்த்தீங்கன்னா அது வந்து அதோடைய ஃபுட் செயினில் வந்து அது வந்து ஒரு கார்னிவோரஸ் அனிமலாக இருக்குதுன்னு சொன்னால், அதாவது இன்னொரு விலங்கை அடித்து சாப்பிட வேண்டக்கூடிய இயல்பு கொண்ட ஒரு மிருகமாக இருக்குன்னா அது தன்னுடைய தேவைக்கு தான் சாப்பிடுது. அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக அது எதுவுமே செய்கிறது கிடையாது. அதே மாதிரி அது தனக்குன்னு ஒரு பெரிய ஒரு சொத்தை சேர்த்து வைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்கிறதில்ல. அப்போ இயற்கையிலேருந்து நம்ம கற்றுக்கிறதுக்கான, யோசிக்கிறதுக்கான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஆனால் மனிதன் பார்த்திங்கன்னா யோசிக்கின்ற இந்த ஒரே ஒரு ஜீவராசியான மனிதன் அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், தன்னுடைய சிந்தனையின் மூலமாக தனக்கு தேவையானது என்ன, பிறருக்கான நலன் என்ன அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறதை தாண்டி தான் வந்து எவ்வளோ வந்து வெல்த் அக்குமுலேட் பண்ணிக்கலாம், எவ்வளோ சேர்த்து சேர்த்து வைக்கலாம், தான் மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு தான் யோசிக்கிறான் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நம்ம வந்து கொஷின் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். நம்மளே நம்ம கொஷின் பண்ணிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கொஷின் பண்ணி தான் ஆகணும். அப்போ இத்தனை கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்குது. அது வந்து செடி கொடி மரமாக இருக்கலாம், மலையாக இருக்கலாம், இயற்கை நிலைகளாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், பூச்சிகளாக இருக்கலாம். இவை எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும் பொழுது மனிதன் மட்டும் ஏன் இப்படி செயல்பட்டு இருக்கிறான், அவனுடைய சிந்தனையை அவன் சரியாக பயன்படுத்திட்டு இருக்கிறானா அப்படின்றத நம்ம கொஷின் பண்ண வேண்டியது இருக்குது. தன்னுடைய தேவைக்காக எக்ஸஸாக சேர்க்கறதுக்காக வந்து பேராசைக்காக மனுஷன் இந்த இயற்கையை வந்து சுரண்டுவது இருக்கு இல்லையா? அது வந்து விலங்குகளை அதிகபட்சமாக வேட்டையாடுவதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து மரங்கள் அதிகபட்சமாக தேவைக்கு அதிகமாக வெட்டுவதாக இருக்கட்டும், நீர்நிலைகளை வந்து அது தூர்ந்து போவதற்கான சில வேலைகளை வந்து அவன் தன்னுடைய சுயநலத்துக்காக செய்வதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் அவன் செய்யக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மொத்த ஒரு சமநிலையுமே குலைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய இந்த பயோடைவர்சிட்டின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை வந்து சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாமே பார்த்திங்கன்னா மனுஷன் தான் செஞ்சுட்டு இருக்கிறான். நீங்கள் வேறு எந்த ஜீவராசியுமே இதனால் இந்த உலகம் பாதிக்கப்படுது அப்படி ஏதாவது சொல்ல முடியும்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே அந்த லிஸ்ட்டில் வராது. மனுஷன் மட்டும்தான் அந்த லிஸ்ட்டில் வரான். அப்போ இத்தனை ஜீவராசிகள் இருந்தும் கூட, இத்தனை படைப்பினங்கள் இருந்தும் கூட மனிதன் மட்டும் ஏன் இப்படி சிந்திக்கிறான், மனிதன் தன்னுடைய அறிவை சரியாக தான் பயன்படுத்திட்டு இருக்கிறானா அப்படின்னு நம்ம கொஷின் பண்ண வேண்டியது இருக்குது. அதை நம்ம கடந்து நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்றது அடுத்த ஒரு கொஷின். ஸோ இந்த கேள்வியோடு இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் இதே சப்ஜெக்டை பற்றி நம்ம மீண்டும் பேசுவோம்.